சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லைன்னா அந்த அதிகமாக இருக்கிற சர்க்கரையெல்லாம் நம்முடைய தோள்பட்டையினுடைய ஜவ்வு இருக்கு இல்லையா, அது பந்துக்கிண்ண மூட்டு, அதை சுற்றி ஜவ்வு இருக்கும், ஃபைபரஸ் மெட்டீரியல் இருக்கும், ஒரு நார் சத்து நார் மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு வந்து அந்த அசையாமல் பார்த்துக்குது. இல்லைன்னா ஸ்லிப்பாகி கீழே ஓடிடும். அந்த நார்லாம் இருக்கனால அந்த பெரிய ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அதை சுற்றி உள்ள ஜவ்வுகளில் சர்க்கரை படிஞ்சிருது. அதிகமாக சர்க்கரை இருக்கும்போது அது படிஞ்சு படிஞ்சு ஸ்டிஃபாயிருது. அது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், லூஸாக இருக்கும். அது லூஸாக தான் இருக்கணும், நம்ம தான் லூஸாக இருக்கக்கூடாது. அது எப்போதும் லூஸாக இருந்தால் தான் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். நம்ம அங்கங்கே கொண்டு போகலாம், முதுகு தேய்க்கலாம், எல்லாம் செய்யலாம். மற்றபடி நீங்கள் இப்படி கையெல்லாம் கொண்டு போகணுன்னா சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்தால் அந்த அதில் சர்க்கரை அதிகமாக படியாமல் பெரிய ஆர்த்தரைட்டிஸுங்கிற கண்டிஷன் வராது. சர்க்கரை கட்டுப்பாட்டில் என்னென்னா சர்க்கரை படிஞ்சு படிஞ்சு ஹெச்பிஏ ஒன் சி ஏழுக்கு கீழே இருந்தால் இது வரவே வராது. எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்செல்லாம் வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க. ஹெச்பிஏ ஒன் சிங்கிறது மூணு மாத கட்டுப்பாடு. அது உங்கள் சர்க்கரை எந்த அளவுக்கு ரெகுலராக கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறத காட்டக்கூடிய ஒரு அளவு. அது ஏழு எட்டுக்கு உள்ளே இருக்கலாம். ஒம்பது பத்துலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா பெரிய ஆர்த்தரைட்டிஸ் ஷோல்டர் வரத்தான் செய்யும். இது நீங்கள் கிமோ அந்த ஃபிசியோதெரப்பி கொடுக்குறதுலாம் டெம்பரரி ரிலீஃப், அவ்வளோதான். பெர்மனன்ட் ரிலீஃப் என்னென்னா சர்க்கரை கட்டுப்பாடு. சும்மா கிடைக்குமா சொர்க்கலோகம்? முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும். நடங்கன்னா எந்த பையன் நடக்கிறான் சார்? நடக்கிற கதையாக சொல்லுங்கங்கிறான். அதை தானப்பா சொல்கிறோம், நடதா காலையில் நடனா சார் நடக்கிற கதையாக சொல், இது நடக்காது சார், நீங்கள் சொல்கிறது நடக்காது, நடக்கிற கதையாக சொல்லுங்கள் சாருங்கிறான். நட நடனா நடக்கவே மாட்டான். இருபது வருஷம் சுகரை வச்சு எல்லாம் ஸ்டிப் ஆயிரும். கையை தூக்குன்னா இவ்வளோதான் வரும், கையை தூக்குனா இப்படி தான் தூக்குவான், ஆள் சரிஞ்சிக்கிட்டு தான் தூக்குவான். அப்படிலாம் ஸ்டிப்பான பிறகு ஃப்ரோசன் ஷோல்டர் உறைஞ்சி போகும். அப்புறம் அதுக்கு வேக்ஸ் தெரப்பி கொடுத்து அதை லூசன் பண்ணி, ஏ லூஸ் இப்படி வைக்கக்கூடாதுடா, இப்படி லூஸாக இருக்கணும் கையின்னு சொல்லி அவங்கெல்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்தா கூட அந்த மென்டாலிட்டி மாறணும். டயட்டு, சர்க்கரை நோய்ங்கிறது இந்த டேபிள் மாதிரி, இதுக்கு கால் இருக்கா, நாலு கால் இருக்கா? சரி, டயட்டு ஒரு கால் டயட்டு, டயட் கரெக்டாக இருக்கணும்.
ஏன்னா அடுத்தால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, டயட்டு, எக்ஸசைஸு, மூணாவது ட்ரக்ஸு, நாலாவது கால் வந்து கான்ஸ்டன்ட் மானிட்டரிங். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மானிட்டர் பண்ணி சுகர் கட்டுப்பாட்டில் இருக்கா அப்படிங்கிற மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த நாளும் ஒழுங்காக இருந்தால் தான் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த ஸ்டேபிள் நல்லா ஸ்ட்ராங்காக அப்படி நிற்கும். நீங்கள் ஏதாவது ஒன்றை கோட்டை விட்டுட்டீங்கன்னா கடை கடன்னு தான் ஆடும். டயட்டை கோட்டை விட்டுட்டீங்கன்னா இந்த கால் இல்லை, மூணு கால் வச்சுக்கிட்டு எப்படி நிற்கும் டேபிள்? கிரிக்கெட் தான் ஆடும். எக்ஸசைஸும் இல்லை அப்படின்னா ரெண்டு கால் இல்லாத ஒரு நாற்காலி மாதிரி ஆகிடும். அதில் எப்படி உட்காந்து பிரயாணம் பண்ண முடியும், எப்படி பயிற்சி பண்ண முடியும்? அதனால் சர்க்கரை நோய் வந்ததே நம்ம வந்து உடலை கவனிக்கலடா பைத்தியார பையில இப்படி இருக்கிறியே அப்படிங்கிறத காட்டி கொடுத்து தான் அது வருது. அதுக்கு பிறகு அது முழிக்கணும்ல, அதுக்கு என்னென்ன வேணும்னு கேட்கணும். வைத்தியர் சொல்லுவார், டயட்டு ஒழுங்காக இருக்கணும், எக்ஸசைஸ் ஒழுங்காக இருக்கணும், ட்ரக்ஸு ரெகுலர் ட்ரக்ஸ் இருக்கணும், ரெகுலராக செக்கப் பண்ணிக்கணும், மானிட்டர் பண்ணிக்கணும். அப்படின்னா இதெல்லாம் செய்தால் இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர் வராது. உங்கள் தோள்பட்டையில் வலி இருக்கிறது வராது. அப்படியே இருக்குன்னா கூட நீங்கள் வந்து என்னதான் மருந்து எடுத்தாலும், டெம்பரரி ரிலீஃபுக்கு மாத்திரை மருந்து எடுத்தாலும் சர்க்கரையை கொஞ்சம் முயற்சி பண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா தன்னால் இல்லாமல் போயிடும். அந்த வலி வந்து தன்னாலே குறைஞ்சிரும். எப்போ அது சர்க்கரை ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைய குறைய அங்கேருந்து மொபிலைஸ் ஆயிரும். அங்கே ஒரு அங்கே உடஞ்சிருக்க சர்க்கரை வந்து மூவ் ஆகி மூவ் ஆகி ச ரத்தத்துக்குள்ளே வந்துடும். அந்த ஸ்டிப்னஸ் குறைஞ்சினா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதனால் இது வந்து சர்க்கரை அளவை பொறுத்து தான் அந்த பிரச்சனை வருதே தவிர மூல காரணத்தை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் சும்மா ஒரு ஃபிசியோதெரப்பி, செவரை தொடுங்க, அங்கே தொடுங்க, இங்கே தொடுங்க, அதெல்லாம் டெம்பரரி ரிலீஃபு. பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து சர்க்கரை கட்டுப்பாடு. அது எண்பது பர்சன்ட் அதில் இருக்குது. மீதி இருபது பர்சன்ட் தான் நம்ம செய்கிற மற்ற வைத்தியங்கள். இதுதானே கேட்டார் கேள்வி. பெரிய ஆர்த்ரைட்டிஸ் நிறைய பேருக்கு தோள்பட்ட வலின்னு தான் வருவாங்க. முதல்ல சர்க்கரை இருக்கிறதே தெரியாது. டெஸ்ட் பண்ணி பார்த்தா மூணு இரநூத்தம்பது முந்நூறு இருக்கும். இதுக்கு முன்னால் சுகர் இருந்திருக்கா? இல்லவே இல்லைம்பாங்க. அந்த கை வலி ஒரு நாற்பது முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே வருதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சுகரை பார்த்துடலாம். நூற்றுக்கு எண்பது பேருக்கு சுகர் இருக்கும். இன்னும் இருபது பேருக்கு அளவு கொஞ்சம் கூட இருக்கும், சுகர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்த இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் திரும்ப சுகர் கூடும்னு அர்த்தம். அப்போவுமே முழிச்சுக்கணும். முழிச்சுக்கிட்டு ஒழுங்காக இருந்தால் அந்த கட்டுப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும். மெயின் வந்து உடற்பயிற்சி, அந்த ஜாயிண்ட்டுகள்லாம் மூவ் பண்ணி நீங்கள் ஒழுங்காக வச்சிங்கன்னா டயட்டும் கரெக்டாக என்னென்ன நமக்கு தேவையான அளவுக்கு டயட் எடுத்துக்கலாம். ஆனால் கரெக்டான அளவுக்கு எல்லாம் சரி விதமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி நாலு கால்னா சர்க்கரை, diet, exercise, drugs and constant monitoring. இன்னொன்று மானிட்டரிங்கிறத விட வெயிட் மெயின்டெனன்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். உங்கள் இருக்க வேண்டிய எடைக்கு உள் எடை அவங்க இருக்க வேண்டிய எடைக்கு உள்ளே இருக்கணும். உயரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த எடை குறைக்கணும். அதுக்கும் டயட் எக்ஸசைஸ் இருந்தால் குறைச்சிடலாம். குறைச்சி கொண்டு வந்துட்டால் உங்களுக்கு அந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் போயிடும்.